ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Mrs Jeevi சேனலின் அன்பான வணக்கம். இந்த பதிவில் நம்ம ஷடசீதி புண்ணிய காலத்தை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக மனிதர்கள் நம்மளுடைய வாழ்நாளில் நிறைய விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறது உண்டு. ஆனால் அது எல்லாமே வந்து நடந்துடுறதில்ல. அந்த மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, அதுவும் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே அந்த விஷயம் நடந்தே தீரணும் அப்படின்னு நீங்கள் ஏதாவது நினச்சிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஷடசீதி புண்ணிய காலம் உங்களுக்கு கை கொடுக்கும். இந்த ஷடசீதி புண்ணிய காலம் அப்படின்னா என்ன அப்படின்றத நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். இந்த உலகம் பார்த்திங்கன்னா படைத்தல், காத்தல், அழித்தல் இந்த மூன்று விஷயத்தில் தான் இயங்கிட்டுருக்கு. இந்த மூன்று விஷயத்தையும் யார் இயக்கிட்டுருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா மும்மூர்த்திகளான பிரம்மா, விஷ்ணு, மகேஸ்வரர். அப்போது இந்த உலகத்துக்கு இவங்க மூணு பேர் ரொம்ப முக்கியம் அப்படின்றது நமக்கு தெரியுது. ஒரு ஆண்டுக்கு பன்னெண்டு மாதங்கள். ஒவ்வொரு மாதம் பிறப்பிலும் சூரியன் சஞ்சரிக்கிற காலத்தில் அந்த சிறந்த நேரத்தை கணக்கிட்டு அந்த நேரத்தில் இறை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா புண்ணியம் கிடைக்கும். இதனால தான் இதுக்கு புண்ணிய காலம் அப்படின்னு பெயர். வேதங்களில் இந்த பன்னெண்டு மாதத்தில் மும்மூர்த்திகளுக்கு நான்கு நான்கு மாதங்களாக பிரித்து நம்ம பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அந்தந்த மாதங்களுக்கு உரிய கடவுளை நம்ம அந்தந்த மாதங்களில் வழிபடும் பொழுது அது நமக்கு மேலும் சிறப்பை தரும். ஒவ்வொரு மாதத்துலேயும் சூரியன் எப்படி சஞ்சரிக்கிறார் அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் வரும். நமக்கு தெரிஞ்சதெல்லாம் தினந்தோறும் கிழக்கே சூரியன் உதிக்குது அப்படின்னு நினச்சிட்ருக்கோம். ஆனால் அப்படி கிடையாது. சித்திரை ஒன்று அன்னைக்கு மட்டும்தான் சூரியன் கிழக்கே உதிக்கிறது. அதுக்கப்புறம் ஒவ்வொரு டிகிரியாக அது நகர்ந்து வடக்கு திசையை நோக்கி பிரயாணிக்கிறது. அப்போது ஆடி ஒன்றில் வடகிழக்கில் தான் உதிக்குது. மீண்டும் சூரியன் கிழக்கு திசைக்கு ஐப்பசி ஒன்றில் வந்துடும். அதுக்கப்புறம் தெற்கு நோக்கி பயணித்தபடி தை ஒன்றில் பார்த்தீங்கன்னா தென்கிழக்கில் உதயமாகும். அது கிழக்கு திசைக்கு திரும்ப வரும்பொழுது ஒரு தமிழ் ஆண்டே முடிஞ்சிடும். நம்ம முன்னோர்கள் சூரியன் நகர்வை வச்சு தான் திருவிழாக்கள், பண்டிகைகள் இதெல்லாம் வந்து நமக்கு வழிநடத்தி சொல்லியிருக்காங்க. இப்போது ஒவ்வொரு மாதத்தில் சூரியன் எப்படி சஞ்சரிக்கிறார் அப்படின்றத நம்ம பார்த்துட்டோம். இப்போ அடுத்ததாக ஒரு வருடத்துக்கு பன்னெண்டு மாதம், அது வந்து மும்மூர்த்திகளுக்கு நான்கு நான்கு மாதம் வந்து ஒதுக்கியிருக்காங்க அப்படின்றத நான் சொன்னேன். இப்போ முதல்ல பார்த்தீங்கன்னா பிரம்மாக்கு சித்திரை, ஆடி, ஐப்பசி, தை மாதம். இது வந்து பிரம்மருக்கு உகந்த நேரம். இது வந்து விஷு புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. வைகாசி, ஆவணி, கார்த்திகை, மாசி இது வந்து விஷ்ணுக்கு உகந்த காலம். இது வந்து விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனி, புரட்டாசி, மார்கழி, பங்குனி இது வந்து ஷடசீதி புண்ணிய காலம். இது வந்து மகேஸ்வரருக்கு உகந்த காலம். இப்போது ஆனி, புரட்டாசி, மார்கழி, பங்குனி இந்த நான்கு மாதங்கள் தான் Sivan உக்குரிய மாதமாக கருதப்படுது. அதை தான் வந்து ஷடசீதி புண்ணிய காலம் அப்படின்னு சொல்கிறது. அதாவது இந்த மாதங்கள் பிறப்பான முதல் நாள் வந்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா நம்ம சிவ சிந்தனையிலே அன்று நாள் முழுதும் இருக்கணும். சிவ வழிபாட்டை செய்யணும். நமக்கு என்ன விஷயம் நடக்க வேண்டும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோமோ அந்த விஷயத்தை வந்து சிவபெருமானிடம் நம்ம பிரார்த்தனையாக வைக்கணும். அப்படி நம்ம வைக்கின்ற பிரார்த்தனை அடுத்த ஷடசீதி புண்ணிய காலத்துக்குள்ளே அது நிறைவேறும் அப்படின்னு நமக்கு வந்து வேதங்களில் சொல்லியிருக்காங்க. இந்த ஷடசீதி புண்ணிய காலத்தில் ஞானிகள், அகோரிகள், சித்தர்கள் இவர்கள் எல்லாமே அன்றைய நாள் முழுதும் Sivan அருள் பெற வேண்டும் என்பதற்காக சிவ வழிபாட்டிலேயே இருப்பாங்க. சித்தர் வழிபாடு அன்றைய தினம் சிறந்தது. அதுபோக பித்திருக்கள் வழிபாடும் அன்றைய தினம் சிறந்தது. ஷடசீதி புண்ணிய காலத்தின் போது கட்டாயம் நம்ம சிவ ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்ய வேண்டும். அது மட்டும் அல்லாமல் வீட்டில் இருக்கும் பூஜை அறையை சுத்தப்படுத்தி அங்கு விளக்கேற்றியும் வழிபாடு செய்ய வேண்டும். வருகின்ற ஜூன் பதினைந்தாம் தேதி சனிக்கிழமை அன்று பார்த்திங்கன்னா ஆனி ஒன்று மாத பிறப்பாக இருக்கிறது. அன்றைய தினம் ஷடசீதி புண்ணிய காலம். எனவே அன்றைக்கு நம்ம சிவ ஆலயத்துக்கு சென்று சிவ வழிபாட்டை செஞ்சு நமக்கு வேணுங்கிறத சிவபெருமானிடம் கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். இந்த பதிவில் நம்ம ஷடசீதி புண்ணிய காலத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். மேலும் இதே போல் முக்கியமான வீடியோக்களை தொடர்ந்து பார்க்குறதுக்கு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாழ்க வளமுடன்.